தற்போது கிடைத்த ஓர் அண்மை செய்தி. மக்களவையில் தனது உரையின் சில பகுதிகள் அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டது குறித்து ராகுல் காந்தி பதில் அளித்துள்ளார். மோடியின் உலகில் உண்மையை அழிக்கலாம், நிஜ உலகில் உண்மையை அழிக்க முடியாது எனவும் ராகுல் காந்தி பதில் அளித்துள்ளார். நான் கூற வந்ததை சரியாகத்தான் கூறினேன். அவை குறிப்பில் இருந்து அகற்றினாலும் உண்மையை ஒருபோதும் அகற்ற முடியாது என ராகுல் காந்தி பதில் கூறியுள்ளார். அதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்க செய்தியாளர் காவ்யா இணைப்பில் இருக்காங்க. வணக்கம் காவ்யா, இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பதினெட்டாவது மக்களவையின் முதல் கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் தற்போது ராகுல் காந்தி தனது உரையின் சில பகுதிகள் அகப்ப அகற்றப்பட்டது தொடர்பாக தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார். முன்னதாக நேற்று நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரை மீதான பதிலுரையில் எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் காந்தி தனது உரை முதல் உரையை நிகழ்த்தினார். அப்போது இந்துக்கள் தொடர்பாகவும் அக்னிபத் மற்றும் நீட் தொடர்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை அவர் முன்வைத்திருந்தார். குறிப்பாக பிரதமர் மோடி அவருக்கு எழுந்து நின்று பதிலளித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அவர் முன்னதாக பேசியிருந்த போது பாஜகவினர் வன்முறை மிகுந்த இந்துக்களாக செயல்படுவதாக நேற்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பிரதமர் மோடி முதன்முறையாக எதிர்க்கட்சி தலைவருக்கு எழுந்து நின்று பதிலளித்தார். அப்போது பேசிய அவர் இந்துக்கள் அனைவரையும் வன்முறையாளர்கள் என கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என ராகுல் காந்திக்கு அவர் பதிலளித்திருந்தார். இதன் இதன் காரணமாக கடந்த இதன் காரணமாக நேற்று ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பாஜக மற்றும் இந்தியா எம்பிக்கள் இடையே நேற்று கடும் அமளி என்பது ஏற்பட்டது. இந்த பரபரப்புகளுக்கு மத்தியில் நேற்று மட்டும் மூன்று முறை ராகுல் காந்திக்கு எழுந்து நின்று பிரதமர் மோடி பதிலளித்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்று காலை இன்று காலை சரியாக பதினோரு மணிக்கு மக்களவை கூடிய கூடியுள்ள நிலையில் தற்போது இன்று மாலை நான்கு மணிக்கு ராகுல் காந்தி கருத்து தொடர்பாக பிரதமர் மோடியும் தனது கருத்தை முன்வைப்பார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் மக்களவையிலிருந்து ராகுல் காந்தியின் இந்துக்கள் தொடர்பான கருத்துக்கள் நீக்கப்பட்டதாக தகவல் என்பது வெளியாகி இருந்தது. இது தொடர்பாக தற்போது விளக்கமளித்துள்ள ராகுல் காந்தி, மோடியின் உலகில் வேண்டுமானால் உண்மையை அகற்ற முடியும், ஆனால் நிஜ உலகில் ஒருபோதும் உண்மையை அகற்ற முடியாது எனவும் தனது உரை என்பது உண்மையை மட்டுமே உண்மையை மட்டுமே கூறியிருந்ததாகவும் அந்த உண்மையை யாராலும் அகற்ற முடியாது எனவும் தற்போது பதிலளித்திருக்கிறார். தொடர்ந்து இன்று நடைபெறும் கூட்டத்தில் மாலை சரியாக நான்கு மணிக்கு மக்களவையில் பிரதமர் மோடி குடியரசுத் தலைவர் உரை மீதான நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் போது ராகுல் காந்தியின் கருத்துக்களுக்கு பதிலடி கொடுப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.